அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா ரத்னகுமார் பேசுகிறேன். இந்த நட்சத்திரங்கள் வரிசையில் நாம் இன்றைக்கி ப பேசக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரைக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, திருவாதிரை களி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. திருவாதிரைக்கு எல்லார் வீட்லேயும் செய்கிறாங்களோ இல்லையோ, பரம்பரையாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க திருவாதிரை களி செஞ்சு அதை வந்து படைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் எப்படி வந்து வருட மா மாதத்தில் திதியில் ஏகாதசி முக்கியமே, திருவாதிரை பூஜை ரொம்ப விசேஷமானது. திருவாதிரைக்கு உள்ளவரே பார்த்திங்கன்னா நடராஜ பெருமான் தான். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு ஹெல்த் ரீதியாக ப்ரொடெக்ஷன் ஏற்படுத்தணும் அப்படின்னா அவங்க நடராஜர் பத்து அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. விண்ணாதி பூதமுடன் மண்ணாகி வந்தா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இது நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே நடராஜர் பத்துன்னு வரும். அந்த பாட்டை நீங்கள் அடிக்கடி கேட்கும்போது ஹெல்த்து வெல்த்தை பரிபூர்ணமாக கொடுக்கும். இவங்க பொருளாதாரத்தில் அடுத்த நிலைக்கு போனால் திருவாதிரைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் அப்படின்னா ராமர். அப்போ திருவாதிரையில் பிறந்தவங்க ரெகுலராகவே ராமநாமம் ஜபம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் ராமசாமி கோவில், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ராமசாமி கோவில், அதே போல் சென்னையில் இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரி காத்த ராமர் கோவில், இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. உங்கள் ஊர்லேயே ராமர் இருந்தார்னா அந்த ராமர் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுக்கு புனர்பூசத்துக்குள்ள வடிவம் பார்த்திங்கன்னா வில்லம்பு. அப்போ ஒரு குழந்தைங்களே உங்கள் வீட்டில் திருவாதிரையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த வில்லம்பு பொம்மை வாங்கி கொடுத்து அடிக்கடி அவங்க அதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு சம்பத்து தார இயக்கத்தை பரிபூர்ணமாக இயக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ அடுத்த நட்சத்திரம், அப்போ புனர்பூசங்கிறது குருவோட நட்சத்திரம். அப்போ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணுமே குருவோட நட்சத்திரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் விசாகத்தை எப்படி இயக்கணும்? விசாகம்னா தோரணம். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் வியாழக்கிழமையில் பதினோரு இலை ரெடி பண்ணி தோரணமாக கட்டி வாசலில் தொங்க விடுறது. நீங்கள் அடிக்கடி அது உள்ளே போயிட்டு வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். விசாகம்னா கல்கண்டு. அப்போ உணவில் நீங்கள் கல்கண்டு நிறைய வாங்கி சாமிக்கு படைச்சு அந்த கல்கண்டை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஜீனியில் கலந்து வச்சுட்டா அதை நீங்கள் சாப்பிடும்போது மிகப்பெரிய ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸ்லேயே இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே போல் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணுமே திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ள. பூரட்டாதி அப்படின்னா குபேரன். இவங்க தான் குபேரன் வழிபாடு பண்ண நடக்கும். இப்போ பல பேர் பல பேர் பச்சை கலர் விபூதியை குங்குமத்தையும் பூசிக்கிட்டு குபேரன் வருவாரான்னா வரமாட்டார். காரணம், குபேரனுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய ஈசன் அனுகிரகம் பண்ணாதான் குபேர சம்பத்து கிடைக்கும். எப்போவுமே கிரகங்களை வழிபாடு பண்ணுறத விட கிரகத்திற்கு அதிதேவதைகளை வழிபாடு பண்ணால் உடனே நடக்கும். அப்போ பூரட்டாதினா மாம்பழம். அப்போ மாம்பழம் சீசன் இல்லை, என்ன செய்யலாம்? மேங்கோ ஜூஸ் சாப்பிட்லாம். அதே போல் மேங்கோ மிட்டாய் சாப்பிட்லாம். மாங்காய் ஊறுகாய் எப்போவுமே கிடைக்கும், சாப்பிட்லாம். இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமான இயக்கத்தை கொடுக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவானேஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னா திருவையாறுக்கிட்ட இருக்குது. மகா பெரியவர் வந்து பல நாள் தங்கி வழிபாடு பண்ண ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் மாமரம் ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய கோவில்களான காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில், சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காட்டு காமாட்சி கோவில், இங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு பரிபூர்ணமான சம்பத்தை பரிபூர்ணமாக இயக்கி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஹெல்த்து, வெல்த்து, ப்ரொடெக்ஷனு, நல்ல ப்ராஸ்பரிட்டி இதெல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் வாழ்க்கையில் கண்கூடாவே நிறைய கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுத்து சக்ஸஸ் பண்ணது இந்த தாரை வடிவங்களாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், பதிமூணு வருஷமாக முடியாத கேஸெல்லாம் கூட உணவுப் பொருட்கள் சாப்பிட்டு செஞ்சுருக்கா. காரணம் இதுக்கு ரொம்ப முக்கிய நம்பிக்கை. காரணம் இறைவனே எதுக்கு வந்து நின்னாலும் உங்களுக்கு தேவை நம்பிக்கை. நம்பிக்கையுடன் செய்யும்பொழுது அது முழுமையான வெற்றியை உங்களிடம் தேடி வந்து சேர்க்கும். நாம் யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, என்ன நீங்கள் ரீச் பண்ண முடியாமையோ இல்லை உங்களுக்கு காசு கொடுத்து அஸ்ட்ராலஜி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும்போது நீங்களும் பலன் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் பண்ணுறேன். இது எதுக்குன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப், ஒரு தலைவலிக்கு ஒரு அமிர்தாஜன் தடவுற மாதிரி இதையே வச்சு உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஏன்னா ஜோதிடம் என்பது வெறும் நட்சத்திரத்தை வச்சு மட்டும் இல்லை, பாவம் இருக்குது, கிரகம் இருக்குது, கிரக சேர்க்கைன்னு இருக்குது, திசா புத்தின்னு இருக்குது, கோச்சாரம்னு இருக்குது, அந்தரம்னு இருக்குது, அதிசூட்சம அந்தரம்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தோட பலம், ஒன்பதாம் இடத்தோட பலம் நிறைய இருக்குது. இப்போ உடம்பு நீங்கள் வந்து தலைவலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட வெறும் தலையை மட்டும் எடுத்து போய் காட்ட முடியாதுல்ல. அப்போ ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப். எப்போவுமே யூடியூப் பார்த்துட்டு நீங்கள் பரிகாரம் செய்யுங்க, தப்புன்னு சொல்ல. அதே சமயத்தில் அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. காரணம், ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தால் நீங்கள் பலன் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நம்ம செய்யணும்? நீங்கள் எனக்கு பணம் கொடுத்து பார்க்கல, உங்களால் முடிஞ்சதை யாருக்கா ஒரு டீயாவது வாங்கி தானமாக கொடுத்துருங்க. காரணம், வைத்தியம், மணி, மந்திர, ஔஷதம், வைத்தியமும் ஜோதிடமும் யார்ட்டையும் இலவசமாக பார்க்கக்கூடாது. காரணம், உங்களோட கர்மாவை நான் வாங்கிக்கிறேன். காரணம், உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னா இதை நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு பலன் எனக்கு உண்டு. நீங்கள் இதை கேட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு சொன்னாலும் எனக்கும் பலன் உண்டு, உங்களுக்கும் உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் ஜெயிக்கும் போது கிரகங்கள் என்ன தாக்கும். ஸோ அதுக்கு நான் நிறைய வழிபாடுகள் பண்ணணும். நான் மட்டும் இல்லை, நிறைய அஸ்ட்ராலஜர்கள்ஸ் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அட்லீஸ்ட் ஐயா உங்கள் பரிகாரத்தால் நான் ஜெயித்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். காரணம், ஒரு விஷயத்தில் அஸ்ட்ராலஜர் எதில் மிகப்பெரிய சக்ஸஸ்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீஸ் இல்லை. நீங்கள் கொடு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நீ நான் உங்கள் பரிகாரத்தை செஞ்ச சக்ஸஸ்ன்னு, அதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ரெவன்யூவாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். காரணம், இந்த பரிகாரம் நீங்கள் நிறைய பேர் சக்ஸஸ்ன்னு சொன்னால் மட்டும்தான் இந்த பரிகாரங்களை எல்லாருக்கும் நான் சொல்ல முடியும். காரணம், எல்லா பரிகாரத்தையும் நான் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி கிரகச்சரிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்க கிரகச்சரிக்கை இன்னொருத்தருக்கு இருக்காது. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் பரிகாரமும் கிரகங்களும் மாறும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக நல்லா கன்சல்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தான் இது ஜஸ்ட் ஒரு டெம்பரரி ரிலீஃப். எப்படின்னா கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்க டக்குன்னு விடும். ஆனால் பர்மனெண்ட்டாகவே நீங்கள் ஜெயிக்கணும்னா என்னோடய அப்பாயின்மெண்ட் நம்பர் இருக்குது. ஸோ அனைவரும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான வீடியோஸை நான் கண்டினியூவாக கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். காரணம், இந்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அப்போ சேவைங்கிறது நான் வந்து கட்டணம் இல்லாமல் பண்ண முடியாது. காரணம், எனக்கு எந்த பொருளும் யாரும் ஃப்ரீயாக கொடுக்கல. அஸ்ட்ராலஜர் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் பண்ணுறீங்கன்னு என்னை பஸ்ஸில் யாரும் ஃப்ரீயாக அழைச்சிட்டு போகல, என் காருக்கு யாரும் பெட்ரோல் போட மாட்டாங்க. காரணம், நீங்கள் வாங்கக்கூடிய அதே துணி கடையில் தான் நானும் ட்ரெஸ் வாங்குறேன். நீங்கள் வாங்கக்கூடிய மளிகை கடையில் தான் அதே நான் வாங்குறேன். எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான், எனக்கும் ஒரே ரேட்டு தான். ஸோ எல்லோரும் கேட்குறாங்க அஸ்ட்ராலஜி வந்து காசாக்காதீங்கன்னு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், அஸ்ட்ராலஜி ஃப்ரீ. ஆனால் உங்களுக்கு டைம் ஒதுக்குறேன் இல்லையா, அதுக்கான அந்த காசு தான். ஸோ உங்களோட நிறை குறைகள் அனைத்தையும் கமெண்டில் போடுங்க. ஒரு ஜோதிடரை பற்றி கண்டிப்பாக இகழ்ந்து போடாதீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளில் வித்யா தோஷத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா ஜோதிடர்கள் வைத்தியர்கள் எல்லாமே அவங்க கர்மா வாங்கிட்டு தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. காரணம், உங்களை யாரும் வாங்க சொன்னான்னா பிறப்பே அதுக்கு தான். அப்படிங்கும்போது யாரையும் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாதீங்க. நானும் இல்லை, எந்த அஸ்ட்ராலஜினும் கமெண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்கள் குழந்தைகளோட சந்ததிகளுக்கு படிப்பு, வாரிசு இதெல்லாம் பாதிச்சிடும். அப்போ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ambal Arul சேனல், அம்பாளோட அருளோடையே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.